போர் குற்றவாளி நெதன்யாகுவை கைது செய்து சர்வதேச நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டும். அமெரிக்க வரலாற்றில் கருப்பு நாள் என முக்கிய பெண் எம்பிக்கள் ஆவேச கருத்து. நெத்தன்யாகுவின் உரையை புறக்கணிப்பு எதிர்ப்பு. காசாவில் பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட சுமார் நாற்பதாயிரம் பேரை கொன்று குவித்த சர்வதேச போர் குற்றவாளி பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கு அமெரிக்காவில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இந்த நிலையில் அவரது பேச்சை முக்கிய அமெரிக்க பெண் எம்பிக்கள் புறக்கணித்துள்ளனர். ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளரான கமலா ஹாரிஸ் நெத்தன்யாகுவின் உரையை புறக்கணித்துள்ளார். அவர் துணை அதிபராக உள்ள நிலையில் நெத்தன்யாகு பேசும்போது அவரது இருக்கை காலியாக இருக்கும் என தெரிகிறது. ஆனால் நெத்தன்யாகு குறித்து எந்த தனிப்பட்ட தாக்குதலையும் அவர் நடத்தவில்லை. அதே நேரம் பிற எம்பிக்கள் கடும் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளனர். நியூயார்க் பதினான்காவது தொகுதி எம்பி அலெக்சாண்ட்ரியா ஒகாஷியோ கோர்டெஸ் இது குறித்து கூறியுள்ளதாவது: சர்வதேச கிரிமினல் நீதிமன்றத்தால் குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு போர் குற்றவாளியை அமெரிக்க நாடாளுமன்றத்தில் பேச வைப்பது அமெரிக்க வரலாற்றில் ஒரு கருப்பு நாள் என தெரிவித்துள்ளார். மிச்சிகன் தொகுதி முஸ்லிம் பெண் எம்பியான ரஷீடா ட்லாப் இது பற்றி கூறும்போது, அமெரிக்காவின் இருபெரும் கட்சிகள் இணைந்து நெத்தன்யாகுவை நாடாளுமன்றத்தின் கூட்டு கூட்டத்தில் பேச அனுமதித்திருப்பது உண்மையில் பெருத்த அவமானம். அவர் கைது செய்யப்பட்டு சர்வதேச கிரிமினல் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்க வேண்டும் என ஆக்ரோஷமான கருத்தை வெளியிட்டுள்ளார். மினிசோட்டாவின் மற்றொரு முஸ்லிம் எம்பியான இல்ஹான் உமர் இது குறித்து கூறும்போது, போர் குற்றவாளியான நெத்தன்யாகுவிற்கு அமெரிக்க நாடாளுமன்றத்தில் பேச எந்த அருகதையும் இல்லை. நெத்தன்யாகு உரையை அன்று புறக்கணித்துவிட்டு காசாவில் இருந்து விடுதலையான இஸ்ரேலியர்களின் குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க உள்ளதாக கூறியுள்ளார். இதேபோல் சென்னையில் பிறந்து கேரளாவை பூர்வீகமாக கொண்ட வாஷிங்டன் எம்பி பிரமிளா ஜெயபால் கூறும்போது, நெத்தன்யாகுவிற்கு போரை நிறுத்தும் எண்ணம் இல்லை. தனது அரசியலை காப்பாற்றிக் கொள்ள இவர் இப்படி நடந்து கொள்கிறார். அவர் போரை நிறுத்தும் வரை அமெரிக்காவின் எந்த உதவியும் இஸ்ரேலுக்கு கிடைக்கக்கூடாது. அவரை அழைத்தது தவறு. நான் அந்த கூட்டத்தில் பங்கேற்க மாட்டேன் என தெரிவித்துள்ளார்.